வாரம் வாரம் வெளியாகும் டிஆர்பி ரேட்டிங்கில் டாப் டென் இடம் பிடித்த தமிழ் சீரியல்களின் பட்டியலில் சன் டிவி மற்றும் விஜய் டிவி தொடர்கள் தான் இருக்கும். ஆனால் இந்த வாரம் zee tamil தொடரும் அந்த பட்டியலில் இணைந்துள்ளது. அதன்படி விஜய் டிவியின் pandian stores சீரியல் பத்தாவது இடத்தை பிடித்துள்ளது. ஆறு புள்ளி ஜீரோ ஐந்து டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. அடுத்தது ஜீ தமிழின் karthigai deepam சீரியல் ஆறு புள்ளி ஏழு புள்ளிகளுடன் ஒன்பதாவது இடத்தை பெற்றுள்ளது. எட்டாவது இடத்தில் விஜய் டிவியின் baakiyalakshmi சீரியல் உள்ளது. ஆறு புள்ளி முப்பது டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. ஏழாவது இடத்தை சன் டிவியின் அன்னம் சீரியல் பிடித்துள்ளது. ஆறு புள்ளி தொண்ணூத்தி எட்டு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. அடுத்தது ஆறாவது இடத்தில் எதிர்நீச்சல் டூ சீரியல் இடம் பிடித்துள்ளது. ஏழு புள்ளி முப்பத்தி ஐந்து டிஆர்பி புள்ளிகளை பெற்றுள்ளது. ஐந்தாவது இடத்தில் siragadikka aasai சீரியல் உள்ளது. ஏழு புள்ளி எழுபத்தி எட்டு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. நான்காவது இடத்தில் marumagal சீரியல் இடம் பிடித்துள்ளது. எட்டு புள்ளி நாற்பத்தி எட்டு டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. அடுத்தது மூன்றாவது இடத்தில் நம்ம kayal சீரியல் இடம் பிடித்துள்ளது. எட்டு புள்ளி எண்பது புள்ளிகளுடன் டிஆர்பி ரேட்டிங்கில் உள்ளது. அடுத்தது இரண்டாவது இடத்தில் moondru mudichu சீரியல் உள்ளது. ஒன்பது புள்ளி ஜீரோ ஐந்து டிஆர்பி ரேட்டிங்கை பெற்றுள்ளது. அடுத்தது முதலிடத்தில் நம்ம singapenne சீரியல் இடம் பிடித்துள்ளது. ஒன்பது புள்ளி முப்பது டிஆர்பி ரேட்டிங்கை singapenne சீரியல் பெற்றிருக்கு. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.